ஃபோர் டுவெண்ட்டின்னு வசப்பாடினாங்க, துரோகின்னு வசப்பாடினாங்க. ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அண்ணன் ஆயிட்டாரு, டிடிவி தினகரன் சகோதரன் ஆயிட்டார். இதுதாங்க அரசியல். இரண்டு பேருமே இணைந்து அம்மாவினுடைய ஆட்சியை கொண்டு வர போறோம்னு சொல்லி மேடையில் முழங்கி இருக்கிறாங்க. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களுடைய பொதுக்கூட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் நடந்தது. இந்த கூட்டத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் யார் யாரெல்லாம் அந்த கட்சியில் இருக்கிறாங்களோ, இப்போ என்டிஏ கூட்டணிக்குள்ளே யார் யார் இருக்கா, அதிமுக, பாஜக, பாமக, இது தமிழ் மாநில காங்கிரஸ், ஏசி சண்முகம், பாரிவேந்தர், ஜான் பாண்டியன், இப்படி எல்லாருமே வந்து அந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க. பிரதமர் மோடி அவர்கள் வந்து திமுகவினுடைய எதிர்ப்பை வந்து விமர்சனம் பண்ணாங்க. நாங்கள் மத்திய அரசில் வந்து இவ்வளோதெல்லாம் கொடுத்துருக்குறோம், இங்கே வந்து கரப்ஷன் வந்து அதிகமாயிருச்சு, மாஃபியா அதிகமாக உருவாயிருச்சு, இந்த ஆட்சியை வந்து நாங்கள் அகற்றி என்டிஏ கூட்டணி ஆட்சியை நம்ம கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக பேசிட்டு போயிட்டார். அதுக்கடுத்து எடப்பாடி பழனிசாமி பேசினார். எடப்பாடி பழனிசாமி நாங்கள் அறுதி பெரும்பான்மையோடு அதிமுக ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லி அவரும் பேசினார். டிடிவி தினகரன் வந்து பேசினார், அம்மாவனுடைய தொண்டர்கள் ஓரணியில் நின்று திமுகவை வந்து நம்ம வீழ்த்தணும், திராவிட மாடல் அரசை வீழ்த்தணும்னு சொல்லி அவரும் வந்து பேசினார். இப்படி எல்லா கட்சி தலைவர்களுமே வந்து அவங்க மேடையில் வந்து முழங்கிட்டாங்க. அடுத்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு வேற நடந்தது. அந்த செய்தியாளர் சந்திப்பில் இங்கிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து ராமதாஸ், அதிமுகவில் வந்து எடப்பாடி பழனிசாமி, அமமுகவில் வந்து டிடிவி தினகரன், இங்கே பிஜேபியிலேருந்து நயினார் நாகேந்திரன், இப்படி வரிசையாக உட்காந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாங்க. அதில் எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரனும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டாங்க. எப்படி உட்காந்தாங்கன்னு தெரியல. ஒருத்தர் சிரிப்போமா சிரிக்க வேணாமா அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சிரிக்கிறாரு. டிடிவி தினகரன் இந்த பக்கம் பார்ப்போமா பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் ஒரு பக்கம் இருக்கார். ஆனால் இந்த நாலு பேருமே உட்கார்ந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு வந்து நடத்துகிறாங்க. அதில் வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, நாங்களாம் வந்து அம்மாவனுடைய பிள்ளைகள், இப்போ நாங்கள் வந்து கருத்து வேறுபாடு இருந்தாலும் இன்னைக்கு அம்மாவனோட ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லி நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம் அப்படின்னு பேசினார். டிடிவி தினகரன் என்ன சொன்னார், நாங்கள் வந்து பழசையெல்லாம் மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் வந்து பேசுகிறார். ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து அம்மாவினுடைய ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி பேசுறதுல தான் ஒரு சிக்கல் வந்து இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அவர் மனசுக்குள்ள டிடிவி தினகரன் இதெல்லாம் நீ செஞ்சில அப்படின்னு சொல்லி அவர் மனசுல இருக்கும். டிடிவி தினகரன் மனசுலையும் எடப்பாடி பழனிசாமி உன்னால தான் நான் தனியாக கட்சியை ஆரம்பிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது, இந்த எட்டு வருஷமா உன்னை எதிர்த்து தான் நான் வந்து அரசியல் பண்ணியிருக்கேன், உன்னைய துரோகின்னு சொல்லியிருக்கேன், உனக்கு துரோகிக்கு துரோகிக்கு நோபல் பரிசு கொடுக்கலாம்னு சொல்லி பேசியிருக்கிறேன், உன்னால தான் நான் வந்து அதிமுகவிலே இல்லாமல் வெளியில வர வேண்டிய சூழல் ஏற்பட்டது, இரு உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் மனசுலையும் ஓடிக்கிட்டு இருக்கும். எல்லார் மனசுலையும் எல்லாமே வந்து ஓடிக்கிட்டு இருக்குது.
இருந்தாலும் டிடிவி தினகரனும் எடப்பாடி பழனிசாமி இணைந்து அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து அந்த மேடையில பேசும்போது கூட அன்பு சகோதரர் டிடிவி தினகரன் அவர்களே அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. தினகரன் என்ன சொல்றாரு, அண்ணன் எடப்பாடி கே பழனிசாமி அப்படின்னு சொல்லி அவரும் பேசுறாரு. இப்போ டிடிவி தினகரன் சகோதரன் ஆயிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி அண்ணன் ஆயிட்டாரு. எடப்பாடி பழனிசாமியை கண்டாலே டிடிவி தினகரனுக்கு பிடிக்காது. கடந்த எட்டு ஆண்டுகளா பாத்தீங்கன்னா அவருடைய அரசியல் பூராமே நீங்க பாருங்களேன், டி எடப்பாடி பழனிசாமி பத்தி ஏதாவது பேசணும்னா அவர் துரோகத்துக்கு உதாரணம் பாரு, துரோகத்துக்கு அவர் நோபல் பரிசு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசுவாரு. செய்தியாளர்கள்லாம் வந்து கேட்பாங்க, எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்று நீங்க வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள போவீங்களா அப்படின்னு சொல்லுது. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குறதுக்காக நாங்கள் வந்து கட்சியை ஆரம்பிச்சோம், அந்த துரோகத்தை தோல்ல தூக்கி சுமக்கிறதுக்காக நாங்கள் கட்சியை ஆரம்பிச்சோம், அந்த எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்று அந்த கூட்டணிக்குள்ள போறதுக்கு நாங்கள் வந்து தூக்கில் தொங்கிடலாம்னு கூட பேசினார், தற்கொலைக்கு சமம் அப்படின்னு கூட பேசினாரு. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? டிடிவி தினகரனும் எடப்பாடி பழனிசாமியும் அருகருகே உக்காந்து நாங்க அம்மாவனுடைய ஆட்சியை அமைக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அம்மாவனுடைய ஆட்சி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி அமைப்பாங்க? அம்மா மறைவுக்கு பின்னாடி அதிமுகவுல என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட்டது அப்படின்னு நல்லாவே தெரியும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பதினோரு எம்எல்ஏக்களோட வெளியில வந்துட்டாங்க. டிடிவி தினகரன் வந்து அப்ப துணை பொதுச் செயலாளராக கட்சிக்கு இருந்தாரு. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வச்சிருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி சரியில்லை, அந்த முதலமைச்சரை மாத்தணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு பதினெட்டு எம்எல்ஏக்களோட போய் கவர்னர்கிட்ட கொண்டு போய் ஒரு மனுவை வந்து கொடுத்தாங்க. அந்த பதினெட்டு எம்எல்ஏக்களும் எனக்கு எதிராக இருக்கிறாங்களேன்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, அப்போது சபாநாயக சபாநாயகராக இருந்த தனபால் அவர்கள்ட்ட சொல்லி இவங்க பதின பதினெட்டு பேரையும் நீங்க தகுதி நீக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த பதினெட்டு பேரையும் தயவு தாட்சிணியமின்றி தகுதி நீக்கம் பண்ணாரு எடப்பாடி பழனிசாமி. சபாநாயகர் மூலம் தகுதி நீக்கம் பண்ணியாச்சு. அந்த பதினெட்டு பேர் யாரு தெரியுமா? இரட்டை இலை சின்னத்திலிருந்து வெற்றி பெற்றவங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து உடல்நிலை சரியில்லாத நேரத்துல கூட இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் வந்து சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அதிமுக ஆட்சியை அமைக்க அரும்பாடுபட்டு தன்னுடைய உயிரை கொடுத்து அதிமுகவுடைய ஆட்சியை அமைய வச்சாங்க. அம்மா உயிரை கொடுத்து உருவாக்குன இந்த பதினெட்டு எம்எல்ஏக்களையும் தகுதி நீக்கம் பண்ணினவர் எடப்பாடி பழனிசாமி. அந்த பதினெட்டு எம்எல்ஏக்களுடைய நிலைமை என்னாச்சு? டிடிவி தினகரன் வந்து ஆளுநர்கிட்ட கொண்டு போய் ஒரு பதினெட்டு எம்எல்ஏக்கள் கொண்டு மனு கொடுத்தாங்களே, அதனுடைய உள்நோக்கம் என்னவா இருந்தது தெரியுமா? ஆஹ் திருமதி சசிகலா அவர்கள் வந்து சிறைக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு நம்ம துணை பொதுச் செயலாளராக இருக்கோம், நம்ம தான் வந்து கட்சி, நமக்கு கீழே தான் எல்லாருமே இருக்கிறாங்க. ஏன் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கணும், நம்மளே வந்து முதலமைச்சராக இருந்தா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிவிட்டு தான் அந்த முதலமைச்சரை மாத்தணும்னு சொல்லி இதே ஆளுநர்கிட்ட கொண்டு போய் அந்த பதினெட்டு எம்எல்ஏக்கள் வந்து இது மனு வந்து கொடுத்தாங்க. அப்போ அம்மா உயிரை கொடுத்து உருவாக்குன அந்த பதினெட்டு எம்எல்ஏக்களையும் தகுதி நீக்கம் பண்ணின எடப்பாடி பழனிசாமியும் பதினெட்டு எம்எல்ஏக்களை வந்து கூட்டி வெளியில கூட்டிட்டு வந்த டிடிவி தினகரனும் இவங்க இரண்டு பேரும் இணைஞ்சு அம்மாவனுடைய ஆட்சியை கொண்டு வர போறாங்களா? இப்ப இதுல ஒரு கேள்வி இருக்குல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டசபை தேர்தல்னு சொல்லி பாத்தீங்கன்னா இன்னைக்கு டிடிவி தினகரனை அதிமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தோம் அப்படின்னா மீண்டும் அம்மாவனுடைய ஆட்சி அமைஞ்சிருக்கும். அன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்றாங்க, டிடிவி தினகரனை கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தோம்னா மீண்டும் வந்து நம்ம அதிமுக ஆட்சியை கொண்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. எடப்பாடி பழனிசாமி மறுத்தார், நம்மளே வந்து வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிடலாம் சொல்லிட்டு. அன்னைக்கு அதிமுக ஆட்சி இழப்புக்கு காரணமாக இருந்தவரும் டிடிவி தினகரன், அம்மா ஆட்சியை அமைய விடாம தடுத்தவரும் எடப்பாடி பழனிசாமி தான். ஏன் டிடிவி தினகரனை கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தா அம்மானுடைய ஆட்சி அமைஞ்சிருக்கும், அதை தடுத்தவர் எடப்பாடி பழனிசாமி. டிடிவி தினகரன் வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டு வச்சுக்கிட்டு அம்மாவினுடைய தொண்டர்கள் வந்து ஓரணியில் திரண்டுட்டோம், திமுகவை நாங்கள் வீழ்த்த போறோம், அம்மாவினுடைய ஆட்சியை அமைக்க போறோம், எங்களுக்குள்ள எந்த விதமான மனக்கசப்பும் கிடையாது, நாங்கள் வந்து அண்ணன் தம்பிகளாக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மேடையில பேசுறது மக்கள் மன்றத்துல எப்படி தெரியுது அப்படின்னா, நேத்து வரைக்கும் சக்காலத்தி சண்டை போட்டுட்டு திடீர்னு போய் கொஞ்சம் குழாவுறீங்க அப்படின்னா நீங்க வந்து எதை வச்சு நீங்க அரசியல் செய்யறீங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை பொதுமக்கள் வந்து எழுப்புறாங்க. டிடிவி தினகரன் என்ன நினைப்பாரு, நம்ம வந்து எட்டு ஆண்டு காலமா நம்ம வந்து கட்சியை நடத்திட்டு இருக்கிறோம், நம்ம வந்து இன்னொரு கட்சியோட கூட்டணி வச்சு நம்ம வந்து தேர்தலை சந்திச்சா நமக்கும் வந்து ஒரு எம்எல்ஏக்கள் வருவாங்க, நம்ம கட்சிக்கு நம்மளும் ஒரு பொதுச் செயலாளர் இருக்கோம், கட்சி வழிநடத்தி போக நல்லா இருக்கும் அப்படிங்கிறது டிடிவி தினகரனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து நம்ம பார்க்கலாம். ஆனா எங்களுக்குள்ள எந்த மனக்கசப்பும் இல்லை, அம்மாவுடைய தொண்டர்கள் ஓரணியில் திரண்டுட்டான், திமுக வீழ்த்தி அம்மாவுடைய ஆட்சி அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லும்போது தான் அங்கே ஒரு நெருடல் வந்து ஏற்படுது. டிடிவி தினகரனும் எடப்பாடி பழனிசாமியும் குடிமிப்பிடி சண்டை போடாத ஒன்று தான். செய்தியாளர்கள் சந்திப்புல ஒவ்வொருத்தரும் மாறி மாறி வசைபாடினது எல்லாமே இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வீடியோவா பரவிக்கிட்டு இருக்கு. இப்ப எடப்பாடி பழனிசாமியினுடைய பிளான் என்னன்னா, அதிமுகவுக்கு உரிமை கோரக்கூடிய ஓபிஎஸ் வந்து எக்காரணம் கொண்டு கட்சியில சேர்க்கக்கூடாது, கூட்டணிக்குள்ளேயும் கொண்டு வரக்கூடாது. அப்போ அதுக்கு மாற்றா என்ன அப்படின்னா, டிடிவி தினகரனை எப்படியாவது நம்ம கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும். அவர் தனியா ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு, இனி அதிமுகனால அவர் வந்து உரிமை கோர முடியாது, இங்க எதுவும் பிரச்சனை பண்ண முடியாது, டிடிவி தினகரனை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா முக்குலத்தோர் வாக்குகளும் கூட வந்துடும் அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரனை கூட்டணிக்கு கொண்டு வர அதை சம்மதிச்சாரு. அதே மாதிரியே நடந்து போச்சு. பிஜேபியும் அதை தான் நினைச்சாங்க, அதுவும் வந்து நடந்துருச்சு. இதே டிடிவி தினகரன் செய்தியாளர் சந்திப்புல வேற சொன்னாரு, அதிமுகவுடைய தொண்டர்கள் ஓரணியில் திரண்டு, அம்மாவுடைய தொண்டர்கள் ஓரணியில் திரண்டு அதிமுகவை ஒருங்கிணைத்து நாங்கள் அதற்கான வேலைகளை செய்வோம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் வந்து சொன்னாங்க. ஆனால் அதற்கான ஏற்பாடுகள் எதுவுமே வந்து பிஜேபி சைட்லேருந்து எடுக்கலை, அதனால நான் கூட்டணியை விட்டு வெளியில் வந்துட்டோம் அப்படின்னு டிடிவி தினகரன் வந்து சொல்றாரு. ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, இன்னைக்கு அரசியல் என்ன நடக்குது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரனும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரனுக்கு வந்து விருந்து கொடுப்பதாகவும் ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்குது. செய்தியாளர்கள் வந்து டிடிவி தினகரன்ட்ட வந்து கேட்குறாங்க, நீங்க ரெண்டு பேருமே வந்து மாறி மாறி வசைபாடி நீங்க பேசிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு வந்து கூட்டணின்னு வந்துட்டீங்க, இதை வந்து எதிர்கட்சிகள் வந்து பிரச்சாரத்தின் போது எடுத்துக்கிட்டு போக மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது டிடிவி தினகரன் வந்து பதில் சொல்றதுக்கு முன்னாடியே எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்றாரு. ஏன் திமுகவுல இருந்து வைகோ விலகி போனாரு, வைகோ வந்து ஸ்டாலினை வந்து திட்டாத திட்டா பேசாத பேச்சா, அவங்க வந்து இப்ப கூட்டணிக்குள்ள இல்லையா, இப்ப திமுகவும் காங்கிரஸும் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடாமையா இருந்தாங்க, ஒன்று சேராமையா இருந்தாங்க, அது மாதிரி நாங்க ரெண்டு பேரும் வந்து இணைஞ்சிருக்கிறோம், நாங்கள் வந்து அம்மாவனுடைய ஆட்சி கொண்டு வர்றதுக்காக நாங்கள் வந்து உழைக்க போறோம் அப்படின்னு சொல்லி செய்தியாளர் சந்திப்புல எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. டிடிவி தினகரனுக்கு கேட்கப்பட்ட கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்றாரு. என்டிஏ கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா திமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகளாக தான் இருக்கு. திமுகவை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு அந்த கட்சிகளுக்கு வந்து பலம் இல்லை. டிடிவி தினகரனும் எடப்பாடி பழனிசாமி கை கொடுத்துட்டாங்க. இது டிடிவி தினகரனுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி விருந்து கொடுக்க போறார். நன்றி, வணக்கம்.